போன வாரம் Pacl website ஓரளவுக்கு நல்லாவே ஒர்க் ஆச்சுங்க. நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணி Pacl bond பத்திரத்தையெல்லாம் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணாங்க. இதுக்கு காரணம் தமிழ்நாட்டிலிருந்தும் வட மாநிலங்களிலிருந்தும் செபிக்கு இப்படி வெப்சைட்டு வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரெஷர் கொடுத்த பின்னால் அவங்க ஓரளவுக்கு சரி பண்ணி போன வாரம் பூரா சிறப்பாக ஓரளவுக்கு வேலை செஞ்சதுங்க. எல்லோரும் ஓரளவுக்கு அப்லோட் பண்ணாங்க. இன்றைக்கி வெப்சைட்டுக்கு போனால் Pacl வெப்சைட்டில் website under maintenance will be resuming by two A M inconvenience caused அப்படின்னு போட்டிருக்குதுங்க. ஆக இன்றைக்குள்ள அந்த சர்வர் பிரச்சனையை சரி பண்ணிடுவாங்க. நாளையிலிருந்து ஓரளவுக்கு வேகமாக சிறப்பாக வேலை செய்யும்னு எதிர்பார்க்கலாம். நீங்கள் நாளைக்கு உங்களுடைய P A C L registration and upload scan செஞ்சு அப்லோட் பண்ணுங்கள். Pacl பணத்தை திருப்பி கருப்பதற்காக அமைக்கப்பட்ட ஆர்எம் லோதா கமிட்டி இதுவரையிலும் Pacl சம்பந்தமாக Pacl முதலீட்டாளர்கள் யாரையும் இதுவரை சந்தித்ததில்லை. இப்பொழுது முதல் முதலாக மார்ச் மாதம் பதினாலாம் தேதி பாரதிய தேவ்லோக் சேவா அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்த மகேந்திரபால் தங்கர்ஜி அப்படிங்கிறவரோட ஒரு அவர் கூட இன்னும் நாலு பேர் சேர்ந்து செபி ஆபீஸுக்கு போய் ஆர்எம் லோதா கமிட்டியை சந்தித்து Pacl ரீஃபண்டு சம்பந்தமாக தங்களுடைய குறைகள் Pacl முதலீட்டாளர்கள் சார்பாக அவர்கள் தங்களுடைய குறையை தெரிவித்தார்கள். இது Pacl ஆன்லைன் பண்ணுவதற்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. எழுத படிக்க தெரியாதவங்க Pacl முதலீட்டாளர்கள் நிறையா இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஆஃப்லைனில் பண்ணுனா பரவாயில்லை அப்படின்னு அவங்களுடைய கோரிக்கையை சொன்னாங்க. அப்புறம் இந்த இறந்து போனவங்க பா நாமினிதாரங்க அவங்கள பற்றியெல்லாம் நீங்கள் இன்னும் ஒன்றும் முடிவெடுக்காமல் இருக்கிறீங்க, அதை கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்து முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணத்தை வந்து லேட் பண்ணாமல் உடனடியாக தருவதற்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க. இல்லைன்னா நாங்கள் வந்து ஏப்ரல் முப்பதை முடிஞ்ச பின்னால் நாங்கள் வந்து இதற்காக வந்து மிகப்பெரிய போராட்டங்களை நடத்த வேண்டியது இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக பணத்தை எல்லாம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து செபி ஆர்எம் லோதா கமிட்டியை பார்த்த பின்னால் வெளியே வந்து இவங்க அதை பற்றி இங்கே என்னென்ன பேசணும் அப்படிங்கிறத பற்றி சொன்னாங்க. புதுசாக பிஏசிஎல்லுக்காக பேன் கார்டு அப்ளை பண்ணி பத்து இருபது நாள் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் என்எஸ்டிஎல் வெப்சைட்டுக்கு போய் இ பேன் வாங்கிக்கலாம். இ பேன் வாங்கினீங்கன்னா அதுவே Pacl அப்ளிகேஷனுக்கு ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் பேனுக்கு அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உடனடியாக வந்து ஆன்லைனில் பேன் கார்டு இ பேன் கார்டை ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அதுவே உங்களுக்கு Pacl அப்ளை பண்ணுவதற்கு போதுமானதாக இருக்கும். இனிமேல் இதுக்காக பேன் கார்டுக்காக காத்திருக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே வந்து பேங்க் பாஸ் புத்தகம் போதும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இ பேன் இருந்தாலே நம்ம வந்து Pacl அப்ளிகேஷனை ரிஜிஸ்டர் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். எனவே உடனடியாக நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து பேன் கார்டு இல்லை, bank passbook, bank cheque book இல்லை, இதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. உடனடியாக நீங்கள் செய்யலாம். இ பேன் அப்ளை பண்ணுறதுக்கு online services dot N S D L dot C O M அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா Tax Information Network of Income Tax Department அப்படின்னு வருங்க. அதில் ஆன்லைன் பேன் அப்ளிகேஷன் வரும். As per up provisions of section two seventy two B of Income Tax Act nineteen sixty one, a penalty of rupees ten thousand can be levied on possession of more than one PAN. ஒரு பேனுக்கு மேலே வச்சுருந்தா பத்தாயிரம் ரூபா அபராதம்னு சொல்கிறாங்க. அப்ளை ஆன்லைன் போடுறாங்க. அதில் ரிஜிஸ்டர் யூசர் போடுறாங்க. இந்த அப்ளிகேஷன் டைப்பு வந்து நியூ பேன் அதை வந்து செலக்ட் பண்ணணும். ரெண்டாவது வந்து கேட்டகரி வந்து இண்டிவிஜுவல்னு செலக்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது பர்சனல் டீட்டெயில்ஸ்னு அப்ளிகண்ட் இன்ஃபர்மேஷன் இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து திருவா திரு திருவாளரா திருமதியா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். அப்புறம் ஃபஸ்ட் நேமு லாஸ்ட் நேமு இதை நீங்கள் கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். இமெயில் ஐடி கண்டிப்பாக வேணும். ஏன்னா இ பேனுக்கு இமெயில் ஐடி தான் கண்டிப்பாக நமக்கு தேவை. அப்புறம் மொபைல் நம்பர் கொடுக்கணும். கேட்சி கோடு கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முடிஞ்சது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிஞ்ச பின்னால் பேன் அப்ளிகேஷனுக்கு ஒரு டோக்கன் நம்பர் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் நம்பருக்கு கீழேயே continue with PAN application form அப்படின்னு வரும். அதை வந்து நீங்கள் டிக் பண்ணிங்கன்னா அடுத்து நீங்கள் உங்களுக்கு வந்து கார்டு வந்து ஃபிசிக்கலாக வேணுமா இல்லை ஆன்லைனில் வேணுமா, இ கார்டாக வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு நீங்கள் இ கார்டு வேணும்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஆதார் கார்டில் என்ன மாதிரி இருக்குதோ அது மாதிரி தான் இதில் வந்து ஃபில்லப் பண்ணணும். அப்புறம் இமெயில் ஐடி கண்டிப்பாக வேணும். இ கார்டு கேட்குறவனுக்கு இமெயில் ஐடி கண்டிப்பாக வேணும். அது ஃபுல் நேம் நீங்கள் ஏற்கனவே கொடுத்ததெல்லாம் நீங்கள் என்ன ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த பேரெல்லாம் அதுலேயே வரும். நீங்கள் உங்களுக்கு தேவையானது உங்கள் அப்பா அம்மா பேரெல்லாம் கேட்பாங்க, அதையெல்லாம் ஃபில்லப் பண்ணிக்கணும். உங்களுடைய வரும்படி உங்களுடைய வருமானம் என்னங்கிறதையும் கேட்பாங்க, அதையெல்லாம் ஃபில்லப் செஞ்சு எல்லாம் பூர்த்தி பண்ணி எக்ஸெப்ட் பண்ணி கொடுத்துட்டிங்களா உங்களுக்கு உங்களுடைய இமெயிலுக்கு இ கார்டு வந்து P A C L website ரெண்டு மணிக்கு ஓப்பன் ஆகும், ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்களே, சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மணிக்கு போய் P A C L வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா மறுபடியும் அவங்க website under maintenance will be resuming by four A M inconvenience caused is regretted அப்படின்னு கொடுத்துட்றாங்க. போன முறை வெப்சைட்டில் சில மாற்றங்களை பண்ணினாங்க. அதாவது ஓடிபிக்கு மூணு நிமிஷம் டைம் கொடுத்துருந்தாங்க, அதை பத்து நிமிஷமாக பண்ணினாங்க. அப்புறம் வந்து பாஸ்புக்கு, பேங்க் பாஸ்புக் இருந்தால் போதும், அதையும் ஆட் பண்ணாங்க. முதல்ல வந்து செக் லீஃப் அல்லது பேங்கர்ஸ் வெரிஃபிகேஷன் லெட்டர் வேணும்னாங்க. இப்போ அது கூட சேர்த்தி பேங்க் பாஸ்புக்கு முதல் பக்கம் இருந்தால் போதும் அப்படின்னு அந்த மாற்றங்களையெல்லாம் அந்த வெப்சைட்டில் சில மாற்றங்களை பண்ணினாங்க. அதனால் கொஞ்சம் டைம் ஆச்சு. அதுபோல் இப்போவும் வெப்சைட்டில் வேறு ஏதாவது மாற்றங்கள் செய்யலாம். செஞ்சாங்கன்னா இந்த வெப்சைட் ஓப்பன் ஆன பின்னால் அதில் என்ன மாற்றம் செய்திருக்கார்கள் என்பதை பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ப்ளே ஸ்டோர் போய் நீங்கள் கேம் ஸ்கேனரை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன Pacl சர்டிஃபிகேட்டை ஸ்கேன் பண்ணிக்கலாம், Pacl ரசீதை ஸ்கேன் பண்ணிக்கலாம், ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணிக்கலாம், பேன் கார்டு ஸ்கேன் பண்ணிக்கலாம், பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு ஃபஸ்ட்டு பேஜோ செக் லீஃபோ அல்லது பேங்க் லெட்டரு வெரிஃபிகேஷன் லெட்டரோ எது இருந்தாலும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்கேன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸ்கேன் பண்ணும்போது ஒவ்வொன்றும் ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படின்னு வரிசையாக ஸ்கேன் உங்களுக்கு ஆயிரும். அதை வந்து ஸ்கேன் பண்ணி முடித்த பின்னால் Pacl வெப்சைட்டுக்கு போய் நீங்கள் இதை அப்லோட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை தானுங்க, ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. இது ரொம்ப வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி தான் ஸ்கேனிங் நீங்கள் பார்த்தீங்க. இதை வந்து ஒன்று ரெண்டாக சேவ் ஆகிக்கும். அப்புறம் உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு கேட்கும். அதில் நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்டை தேர்ந்தெடுத்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டுக்கோங்க. அதுதான் வந்து செபி வெப்சைட்டில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட சொல்லி சொல்கிறாங்க. Daya Viruthi சேனலுக்கு முதல் முறையாக நீங்கள் வர்றதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் அமுத்துங்க. உங்களுக்கு எங்களுடைய வீடியோ Pacl பற்றிய வீடியோ அப்டேட் ஆனால் உடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மற்ற Pacl முதலீட்டாளர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அவர்களும் இதை பற்றி தெரிந்து கொள்ளட்டும். Daya Viruthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையானதை கமெண்ட்ஸ் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு தேவையான பதில்களை தர தயாராக இருக்கிறோம். கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கேளுங்க. தப்பு ரேட் இருந்தாலும் சொல்லுங்கள். பிஏசியில் பணம் போட்டிருக்கீங்க, அதுக்கு நீங்கள் ஆர்எம் லோதா கமிட்டி சொன்ன பிரகாரம் Pacl செபி வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணும்போதும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வந்தால், இல்லை ஸ்கேன் செஞ்சு அப்லோட் செய்யும்போது எந்த லாகின் பண்ணி எது செய்யும் போதும் எந்த சந்தேகங்கள் வந்தாலும் நீங்கள் மேற்கண்ட இந்த ஃபோன் நம்பர்களில் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அவர்கள் உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் எனவே உங்களுடைய சந்தேகங்கள் எப்பொழுது எழுந்தாலும் தயங்காமல் இந்த நம்பர்களுக்கு கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். ஆக்ஷன் Pacl டாட் காமில் தமிழ்நாட்டில் மட்டும் பிஏசிஎல்லுக்கு சொந்தமான தமிழ்நாட்டில் உள்ள பதினாலு டிஸ்ட்ரிக்டில் எண்பத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஏக்கர் நிலம் இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. Sunland private properties private limited இவர்கள் இந்த Pacl இருக்கும் நிலங்களை ஆய்வு செய்து Pacl கமிட்டிக்கு சமர்ப்பித்துள்ளார்கள். இவர்கள் இது சம்பந்தமான விற்பனைக்கு ஏற்பாடு செய்வதாக Pacl கமிட்டியிடம் கேட்டுள்ளார்கள். எனவே மூவாயிரத்தி நூற்றி அறுபது சேல் டீட் விற்பனை பத்திரங்களும் ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னி ஐயாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஓரு பத்திரங்களும் ஏடிஎஸ்ஸில் முந்நூற்றம்பத்தேழு பத்திரங்களும் மொத்தம் ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு பத்திரங்கள், எண்பத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஏக்கர் நிலம் இவ்வளவும் தமிழ்நாட்டில் உள்ளது.